ம்
அண்ணே யாருண்ணே இந்த கோவி?
இவன் வந்து நம்ம பெரியராம.
ஆ
நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருந்தேன்.
ஆ
இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்மகிட்ட இருக்கான்.
சரி சரி.
நம்ம பூரா கண்டுல வந்து உருவாக்குறவங்க தானே.
ஆமா.
அதனால் வந்து நம்ம பிள்ளைங்க வந்து எப்பயுமே நம்ம பிள்ளையாவே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
இது என்ன பறவை சொல்லுவோண்ணே?
இது நம்ம நாட்டு மாடு தென்பழஞ்சியில் எடுத்த மாடு. இது வந்து தென்பழஞ்சியில் எடுத்தது.
தெம்பளஞ்சி. வயசுண்ணே?
இது ஒரு ஏழு வயசு இருக்கும்.
ஆ, இது எத்தனை வாடி அடைச்சிருக்கோண்ணே?
இது இப்போதைக்கு கணக்கு பார்த்தோம்னா ஒரு பத்து பதினஞ்சு வாடிக்குள்ளே தான் எடுத்துப்போம். நம்மள்ட்ட டோக்கன் கிடைக்காதுல்ல, அதானே பிரச்சனை.
அது இருக்கு, அது இருக்கு.
ஆ நம்ம இத்தனை மாடு இருக்கனால டோக்கன்றது ஒரு பிரச்சனையினால தான் நம்ம மாடை அடைக்க முடியல.
ம்
அவ்வளோ மாடு அன்னைக்கு வச்சிருந்தோம். இருபத்தேழு இருபத்தெட்டு மாடுக்கு மேலே இருந்துச்சு.
ம்
கண்டு கிடந்துச்சு நிறையா. கண்டே பத்து கண்டுகளுக்கு மேலே பொடி கண்டுகளாக கிடந்துச்சு. கணக்கு பார்த்தோம்னா அன்னைக்கு ஏராளமாக இருந்துச்சு. இந்த டோக்கன் பஞ்சாயத்தில் jallikattu பிரச்சனையில தான் நம்ம வந்து மாடு அவுக்க முடியலன்னு தம்பியை கொஞ்சம் வருத்தப்பட்டனால ஒன்று ஒன்றா இப்போ கொடுத்து இன்னைக்கு இருக்கிற மாடுகளை வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு வரேன்.
ஆ, இது எப்படி பாயும்ண்ணே?
இவனை கணிக்கவே முடியாது.
ஆ
அவன் ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே போய்கிட்டு இருப்பான்.
ஆ ஓ,
ஒரு வாடிக்கு ஒரு விதமாக போவேன். நம்ம அதை இது பண்ண முடியாது. வந்த ஸ்பீடில் அப்படியே ஏறினாலும் ஏறினாதான் பணம் பாஞ்சு போகும் மாடு. இந்த வட்டம் இருபத்தஞ்சில் இப்போ அவுத்தம் ஸ்டேடியத்தில் ரிவர்ஸில் வந்து நல்லா பண்ணிட்டு போயிடுச்சு.
பண்ணிட்டான்.
ம் ஆமாம்.
சூப்பர்ண்ணே.
இவன் வந்து எங்கிட்டாலும் ஒருத்தனை குத்தத்தான் பார்ப்பேன். ஏறினா வீட்டிலலாம் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன்.
ஆ
பச்சை பிள்ளை மாதிரி ஆடுக்கான பார்க்கறதுக்கு கொஞ்சம் அசுரை மாதிரி தான் இருப்பேன். ஆள் சாப்பிட்டானவே நம்மளுக்கு அடுத்த ஆளுக்கு சொல்ல முடியாது.
ஆ கரெக்ட்ண்ணே.
ம் நம்ம பிள்ளை மாதிரி பழகிட்டோம்ல அவங்ககிட்ட. என்ன கோவம் இருந்தாலும் நம்ம பசங்க போகிறாங்கள மாடை பிடிக்கணும்னா நம்ம தான் போகணும்.
ஆ,
இப்போ அங்கே கயிறு அடிக்க முடிக்கலன்னு வச்சுக்கோங்க, நம்ம நம்ம போனோம்னா அமைதியாக எந்த மாடாக இருந்தாலும் நம்மகிட்ட இருக்க மாடு வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டான் வந்து பக்கத்துலேயே போயிடுவேன் நெருங்கி.
கை கைக்கு வந்துடுறான். சரி சரி,
அவங்க அப்படி நெருங்க கூடாது மாடு, ஓடலாம் மாட்டாங்க.
ஓடிட மாட்டாங்க.
அவ்வளோ தூரம் நம்மகிட்ட ஓடுற மாடு எதுவுமே கிடையாது.
சரி சரி.
அப்படியே போனாலும் இங்கே ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் போய் எதனால ஒரு இடத்துல நின்றுவாங்க. மாட்டோட கொட்டம் கட்டா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அனுசரிச்சு நின்றுவாங்க.
ஓ, யாருண்ணே இவ்வளோ எரிச்சலா இருக்கியான்?
இவன் வந்து நம்ம திண்டுக்கல்ல பெரிய கடி இருந்துச்சுல, அந்த ஊருக்காரங்க வந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க கண்டா, சின்ன கண்டா.
ஆ, பரிசா?
பரிசா இல்லை, இறந்ததுக்காக அவங்க ஊர் அடக்கம் பண்ணனால.
அடாடாடா. ஆ,
நான் கொஞ்ச நாள் அதை வாங்காமல் இருந்து அங்கே இருந்துச்சு. அப்புறம் கூப் ஃபோன் போட்டு சொல்லி வந்து வாங்கினேன், அந்த எடுத்துகிட்டு போங்கண்ணே, ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி உங்களுக்காக அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் போய் தம்பியை போய் சாமியை கும்பிட்டு, நம்ம மாடு அங்கே தான் நடக்க முடியும், வருஷம் வருஷம் சாமி கும்பிட போகும்ல, அப்புறம் சாமி கும்பிட்டு போயிட்டு எடுத்துருந்தாங்க. இப்போ நான் என்ன என்னன்னா அந்த கோயிலுக்கே இந்த மாடை கொடுத்துட்டேன். நான் கொடுத்துட்டேன், நேர்ந்துக்கு விட்டேன்.
இப்போ கொடுத்துட்டீங்க. ஆ
இந்த வருஷம் jallikattu வச்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவன் வந்து அந்த ஊருக்கு கோயில் மாடாக கொடுக்குறதுக்காக வச்சிருக்கேன் நான்.
சரி சரி.
இவ்வளோ இவ்வளோ அமைதியாக இருக்கிறவன் இன்னைக்கு என்ன அதில் பாருங்க, இவ்வளோ கோபமாக பிரியாம பாருங்க சொல்லவும்.
ஆ, ஆத்தடி.
இது வாடிப்பட்டி மாடு, வாடிப்பட்டி கடை மாட்டுக்குள்ளே உள்ளது எடுத்தது அவங்க.
ஆ.
நான் அந்த ஒரு தான் கட்டி போட்டுக்குவான். இவ்வளோ மண்டை தலையே ஆட்ட மாட்டான். இன்னைக்கு ஆள் புதுசாக இருக்கும் பார்த்தீங்களா, அவன் கோவத்தை பார்த்தீங்களா அவனுக்கு?
ஓ, சீர்றேன் சீர்றேன்.
ஆ சீர்றாரு ஆள். டேய், இது வந்து இது பேர் வந்து பெருமாள் கெடி.
பெருமாள் கடி.
அந்த சாமி பேர் பெருமாள். அந்த நம்ம மாட்டோட பேரை கீழே அப்படியே சேர்த்துக்கிட்டாச்சு, வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த ஊருக்கு தான் அது.
ஆ.
ஆமாம்,
அண்ணே இவனே யா என்னண்ணே இந்த பாச்சம் கூட பேச கூட விட மாட்டேன் போல.
அவன் அப்படித்தான் குட்டி.
ஆ.
ம் டேய் வாடா.
இவரு என்ன பிறவினே?
இவன் நம்ம மாட்டு பிள்ளை தான். இங்கேருந்து நம்ம குரண்டி பக்கத்தில் அந்த ஏரியாவில் எடுத்த மாடு இது வந்து குரண்டி மாட்டு வகைரா.
ஆ. ம். ஓ.
இவனை சின்ன பிள்ளை வந்து நம்மகிட்ட இருந்தா குட்டி. இவன் பேர்
ம்.
தங்கமானவன், பழகிட்டானா உசுரே விட்டுருவேன்.
வயசுனே?
இவனுக்கு அவ்வளோதான், ஒரு ஆறரை வயசு வரும்.
ஓ.
ஆமாம், அந்த ரேஞ்சாக ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் வித்தியாசம் தான் எல்லாருமே நம்மகிட்ட இருக்கிறவங்க பூராமே.
சரி.
நம்ம சொல்றதெல்லாம் அவனுக்கு நல்லாவே இவனுக்கெல்லாம் புரியும்.
ஓ. இது எத்தனை வாடி போ போயிருக்கண்ணே?
ஏய் வா, என்னவா சரி.
குடிக்கல போல.
அவனுக்கு அந்த அப்படிதான்.
இது எத்தனை வாடிண்ணே போயிருக்கு?
இவன் குறைஞ்சது அஞ்சு வாடிக்குள்ள தான் இருக்கான்.
சரி.
அஞ்சு வாடி தான் அதிகபட்சம். இவனை வளர்த்து இது வரைக்கும் அஞ்சு வாடி தான் அவுத்துருக்கோம் நாங்கள். அதனால வந்து இவனை அவாய்ட் பண்ணலை. டோக்கன் கிடக்கு அவ போல அப்படியே அது வாடிக்கு இருக்கட்டும், நம்ம பிள்ளைய நம்மளோட இருக்கட்டும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம.
இது போக்கு மாடா இல்லை சுத்து மாடாண்ணே?
இது தப்பி விழுந்து போவான், ஜம்ப்பு.
ஆ. ஆ.
ஆமாம்,
பரவாயில்லண்ணே.
மாடுகளை கணிக்க முடியாது இன்னைக்கு வந்து எந்த மாடு என்ன செய்யுதுன்னு.
ம்.
ஒரு வாடிக்கு ஒரு விதமாக தான் எந்த மாடாக இருந்தாலும் போகுது. ஒரே மாதிரி போகிறதுக்குலாம் வேலை இல்லை.
ம். அண்ணா யாருண்ணே இந்த கட்டப்பா?
கட்டப்பால விட்டி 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 ஆ குட்டைய
வெட்டியா? வெட்டி. ஆ. மரமாடு மாதிரி இருக்கு.
அது மரம் தான். அது அப்போ அவங்கெல்லாம் ஒரு டைப்பானவங்க தான்.
ஆ.
நல்லா பண்ணுவான் அவனும் ஓரளவுக்கு. ஆள் தான்.
எத்தனை வாடி எத்தனை வாடி போயிருக்கு?
ஆ ஒரு நாலு நாலு வாடி தான் போயிருக்குது.
பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல, நாலு வாடி நல்லா தரமாக பண்ணியிருக்கு. ஒன்று இந்த வருஷம் ரெடி ஆகுறியா. போன வருஷம் வந்து அவனியாவரமும் இந்த வருஷம் அவனியாவரமும் இது ஸ்டேடியம் ஒன்று அடைச்சிருக்கோம்.
வீலுக்கு
ரெண்டு ரெண்டு அடைச்சோம் இந்த வட்டம். அதை ஃபஸ்ட்டு வாடி அவனியாவரம் அடைச்சிட்டு இப்போ கடைசியாக ஸ்டேடியம் ஒன்று அடைச்சிருக்கு. ரெண்டு வாடியோட நிற்கிறாரு ஒரு.
தீவனம்லாம் என்னென்ன கொடுக்குறீங்க?
இப்போதைக்கு வந்து உளுந்தந்தோசி, கோதுமை தவிடு, துவரந்தோசி, இந்த கலப்பு தீவனம் இதை கொடுத்து நாலும் ஊற வச்சு வைக்கணும்.
ம்.
பருத்தி விதைக்கு வேலை இல்லை.
ம்.
அது போன வட்டம் நல்லா சாப்பிட்டாங்க, இந்த வட்டம் வைக்கலை. டைமிங்கில் நம்மளுக்கு அலையிறதுக்கு டைம் இல்லை. அங்கேயும் வேலை முடிச்சு இங்கே வரணும். இங்கே வந்து பூரா சுத்தம் பண்ணி ஊற வச்சு வச்சுட்டு கிளம்பி போகணுமா சாயந்தரம் அஞ்சு மணி ஆயிரும்.
உன்னை உருவாக்குற வரைக்கும் இந்த கஷ்டம் இருக்கு.
அது ரொம்ப கஷ்டம். இப்போலாம் நம்மளாம் தூக்கம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமலாம் காலையில் சாப்பிடுவோம், திருப்பி நைட்டு தான் சாப்பிடுவோம். மத்தியானம் சாப்பாடுன்றதே கிடையாது இங்கே வந்த பிறகு. இப்போ நாலஞ்சு மாதம் ஆச்சு. நாலஞ்சு மாதம் முடிஞ்சுங்களேன் நம்மளுக்கு வேலை தான் ஓடுது. இன்னும் ஃபினிஷிங் ஆகலை வேலை.
ஓராளத்தான் ஓடிக்கிருக்கு. இவங்களை மட்டும்தான் மெயினாக கொண்டு வந்திருக்கோம். விட்டு மீதி மாடெல்லாம் அங்கே இருக்குது.
இந்த செட் ஆனா இந்த இந்த செட்டு போட்டது எல்லாமே நம்ம கை காசு தான்.
ஆமாம், எல்லாமே கை காசு தான். நம்மளுக்கெல்லாம் யாரும் டொனேட்லாம் பண்ணலை. ஆனால் பேசுகிறாங்க வீரபாண்டிக்கு நிறையா டொனேட் வருது, அதனால தான் அவர் பண்ணுறாப்புல அப்படின்னு. என் ஃபேமிலியில் பண்ணி தந்திருக்காங்க. அது வந்து
ம்.
அதான் முதல் கொஞ்சம் அவங்க கோபத்தில் இருந்தாங்க, இப்போ நாளை இவ்வளோ இதாகி போச்சு வச்சுச்சு அப்படின்ட்டு. இப்போ அவங்க ரெடி பண்ணி போட்டு கொடுத்துருக்காங்க அந்த வட்டம்.
இப்போ இது இல்லை, இது வருமானம் வருதா இல்லை வருமானத்துக்கு வேற வழிகள் என்னென்ன இருக்கு நமக்கு?
இதெல்லாம் ஒரு வருமானம் கிடையாது, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது.
ஆமா.
ஒரு வருமானமும் இதனால கிடையாது. இவங்க நம்ம பெத்த பிள்ளை மாதிரி நம்மகிட்ட பழகிட்டாங்க. இப்போ மற்ற மாடுக மாதிரி இவங்களாம் சேட்டை பண்ணால் ஒரு நிமிஷம் என்கிட்ட இருக்காது எதுவுமே.
ம்.
எந்த மாடெல்லாம் நான் ஒரு ஏரில் பிடிச்சி நான் மாடு போயிட்டே இருப்பேன். நடந்தாலும் அதான் சொல்லுவாங்க, என்ன உங்க கோயில் மாடு, இங்கிட்டு பூரா கோயில் மாடுன்னு சொல்லுவாங்க.
இதா?
jallikattu மாடு. ஆமாம், jallikattu மாடுன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆ.
அவர் கோயில் மாடு இப்படி பிடிச்சிட்டு போய்கிட்டு இருக்காரு, அசால்ட்டா போறாரு அப்படின்னா ஒரு ஆள் பிடிச்சி கட்டிட்டு நான் மாடு கவுத்துட்டு வந்துட்டே இருப்பேன். வேற வெளியே வெளியில கண்டா தலையை தூக்கத்தான் செய்யும், வரட்டத்தான் செய்யும். நம்மகிட்ட வந்து அந்த இதெல்லாம் செய்யாதுங்க. நல்லா பழகிட்டாங்க இவங்க.
ம்.
அந்த பாசம் நம்மளை விட மாட்டேங்குது, என்ன செய்ய. ஆனால் இவங்களுக்காக நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கோம்.
அண்ணா இவனை பத்தி சொல்லுங்கண்ணே.
இவன் பேர் சின்ன கடி.
ஆ.
நீங்கள் முத முத வந்து எடுக்கும்போது இவன் தான் ஃபஸ்ட் எடுப்பீங்க வீடியோவே.
ஆ.
மலையோட வந்து எடுத்துகிட்டு போனீங்கல்ல, அவனை தான் எடுத்தீங்க.
ஆமா.
இன்னைக்கு இவன் தான் நிற்கிறான் நம்மகிட்ட வாடியில் வாசலில் வந்து ஒரு மூணு வாடி நின்றுட்டான்
சரி. ஆ.
இது வரைக்கும். இப்போ ஸ்டேடியத்தில் நின்று ஒரு ரவுண்டை போட்டு போயிட்டாரு. நல்லமநாயக்கம்பட்டியில் வாசல்ல வந்து பிடி மாடானாலும் வாசல்ல வந்து கலெக்ஷன் பாயிண்ட் வர வரைக்கும் நொறுக்கி எடுத்துகிட்டு வந்துடுவார்.
ஆ, எத்தனை வாட்டி போயிருக்கானே?
அதே மாதிரி ஆ மூணு வாடி தான்,
ஆ, மூணுலையும் பேரு.
மூணுல நல்ல பேர். ரெண்டு வாடி போய் அவுக்க முடியல. நம்ம ஒரு ஆள் முன்னாடி போனோம்னா பேசாமல் வருவான், வேற யாரெல்லாம் கொண்டு போக முடியாது, ரொம்ப பய பயப்படுவாங்க.
ம்.
எனக்கு போனால் பேசாமல் ஆட்டுக்குட்டி மாதிரி வந்துடுவான் முன்னாடியே. முன்னாடி போகிறோன்னா அப்படி ஏந்துவான், ஓடியாந்து ஓட மாட்டேன். ரெண்டாவது
ஆனா இப்ப இதோட சேர்த்தா மட்டும் எத்தனை மாடுண்ணே இருக்கு?
இதோட இப்போ நம்ம பதினஞ்சு மாடு கணக்கு இருக்குல்ல, நம்ம மாடு ரெண்டு மாடு தவறி போச்சு.
ஆ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து மார்ச் ஒம்பது இதே மாதிரி பெரிய கடின்னு ஒன்று இருந்துச்சு.
ம்.
பெரிய கடி, சின்ன கடி, பெரிய கடி.
ஆமா.
அது ஆக்சிடென்ட்ல இறந்துருச்சாங்க திண்டுக்கல்ல, அவுத்த மாடு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷம் மார்ச் பத்தாம் தேதி மறக்க முடியாத நாள். jallikattu ல வந்து மறக்க முடியாத நாள்னா அதுதான் எனக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா ஒம்பது மூணு பத்து மூணு அவ்வளோதான். அது இருபத்தி ரெண்டு, இது இருபத்தஞ்சு. ஒரு நாள் முன்ன பின்னதான் ரெண்டு வீரங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க ஒரே மாதத்துல வந்து ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி தான்.
அடா.
நம்மளால ஜீரணம் முடிக்காத ஜீரணம் நீங்க முடியல. தான் அங்கே தான் பருத்திவரன் செவலை, அது அந்த மரம் அகத்தி மரத்து அங்கக்குள்ள இருக்கு. அந்த மரத்துக்கீழ தான் வாங்கிட்டு இருக்காரு அவரு.
ஓ.
இந்த இடம் வாங்கிட்டு நம்ம அங்கே கொண்டு வந்து அடக்கம் பண்ணிட்டோம்.
அவனை வந்து அவனை வந்து அந்த ஊர்லேயே வந்து அடக்கம் பண்ணியிருக்கோம்.
ம்.
வருஷம் வருஷம் போயிட்டு அந்த அவனுக்கு நினைவு நாள் கொண்டாடிட்டு வர்றான். மறுநாள் காலைல இறந்து போனேன். jallikattu க்கு போயிட்டு வந்து ரெண்டே ரெண்டாவது நாள் நல்லா இது சக்குடி போயிட்டு வந்து நல்லா நின்று பிடிபட்டாலும் நல்லா பண்ணான். நல்லா பாஞ்சு வந்தவன் வீட்டுக்கு வந்து என்னன்னே எங்களால் அதை இது பண்ண முடியல. இப்போ முடியாத மாடு அப்படின்னா நம்மளுக்கு தெரியும். நல்லா ஆக்டிவிட்டாக இருந்தவன் தள்ளிட்டு போனால் நம்ம வண்டியில் ஏற்றிட்டு வந்தோம், வீட்டுக்கு வந்தான். வந்து கொஞ்ச நேரம் நடுங்க ஆரம்பித்தேன். சரி டாக்டரை கொஞ்சம் ஊசி போடணும்னு கூப்பிட்டோம். டாக்டர் வந்து ஊசியை போடுறாங்க, உயிர் உயிர் போயிடுச்சு. ஒன்றும் எப்படி சொல்கிறது, ஜீரணிக்க முடியல. அதை வந்து இழப்ப வந்து அவனும் அப்படிதான் எல்லாத்தையும் விரட்டி குத்தியும் நம்மகிட்ட வந்து அமைதியாக வருவான்.
ம்.
ஓகேயா? இவன் பார்க்க குழந்த மாதிரி, ஆனால் இவன் தான் பெரிய வில்லனே.
வேறுண்ணே?
ராமு
ஆ.
நம்ம பையனவே தூக்கி வாடிக்கையில் போட்டு உருட்டினவன். அத்தனை ஆளை தூக்கி பரவாயில்ல தூக்கி போட்டேன், உருட்டியே பறந்துட்டேன். ஆனால் போட்டு உடம்பு கிடையாது அன்னைக்கு.
ஆ.
லைட்டாக மேனி, அதுக்கே கொள்ளலும்பு.
நேரம் என்ன நேரம் சொல்லணும் இது?
இது காரி.
காரி.
ஆ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரிசல் நேரத்தில் வந்தான், இன்னைக்கு காரி நேரத்துக்கு ஆகிட்டான்.
ம். ம்.
ஆனால் பெரிய வில்லன் இவன் வந்து, நம்பக்கூடாது இவனை மட்டும். ஆனால் நம்மளை பாய மாட்டேன்.
ஆ. எத்தனை எத்தனை வாடி வந்துருக்கோன்னு?
ஹோய், இப்போ ஒரு பதினஞ்சு ரூபா அப்படி போயிருப்பான்.
பா.
ஓய் வா,
ஆ. நின்று விளாட்றானா இல்லை போக்கு மாடா இருக்கானா?
சொல்ல முடியாது, கட்டினா எடுத்துருவான்.
ஆ.
பார்க்குறேன் பாருங்க. வாடா வா, சரி வா, பார்க்குறேன்.
இந்த கொம்பு என்ன கொம்பு சொல்லுவோண்ணே?
கிளிக்கொம்பு
ஆ.
முன்தலை.
இவனுக்கு வயசுண்ணே?
ஏழு வயசு. வயசுலாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ஆ.
பழைய கால கொம்பங்க வச்சிருந்த காலையெல்லாம் கிட்டத்தட்ட பதினஞ்சு வயசு வைக்கலாம்.
ஓ, பாஞ்சு வயசுலேயே வாடியில் அவுத்துருக்கான்.
அதவே அவுத்தணும்ல. ஆ அவுத்துருக்கேன் நான். அதெல்லாம் வேகம் குறையாது கடைசி வரைக்கும்.
வேகம் குறையல.
அது ஆக்சிடென்ட் ஆகாமல் இருந்தால் நாலஞ்சு வருஷம் அது ஓடி இருக்கணும் நம்மகிட்ட.
ஓ.
நல்ல மாடு.